அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை. சர்வ மகாலய அமாவாசைங்கிறது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப உகந்த நாள். பித்ருக்களுடைய நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மகாலய அமாவாசை அன்னைக்கு, புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறந்தது. அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். பசுங்கன்று, பசு மாடு இதுகளுக்கெல்லாம் வந்து அகத்தி கீரை வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதோடு நம்ம முன்னோர்கள் வந்து வழி வழியாக நம்மளுக்கு குலதெய்வம் இதுதான்னு நம்ம காட்டி அந்த குலதெய்வத்துக்கு நம்ம போய் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளோ குலதெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் பித்ருக்களை வணங்குங்க. பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், நம்ம குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு போய் சக்கரை பொங்கல் வச்சோ இல்லை ஒரு தேங்காய் வாழை உடச்சி வச்சோ நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. அந்த அன்னைக்கு நம்ம ஒரு வெல்லம் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கலாம். ஏலக்காய், முந்திரி, திராட்சை, திருநீர் பாக்கெட்டு இது எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்தா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா முன்னோர்கள் வந்து நம்மளுடைய குலதெய்வம் கோயிலில் தான் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருந்துட்டு இருக்குது. ஏன்னா முன்னோர்கள் சொல்லித்தான் நம்மளுக்கு வழி வழியாகவே அந்த குலதெய்வ வழிபாட்டினுடைய கடமைகள் நம்மளுக்கு வருது. அதனால எல்லோருமே பித்திருக்களையும் முன்னோர்களையும் கும்பிடுங்க. எல்லா வளமும் எல்லா நலமும் உங்கள் குல தெய்வமும் பித்ருக்களும் தருவாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.